சார் வணக்கம் சார். சார் சைட் பாருங்கள், இது ஆறு ஏக்கரு புஞ்ச லேண்டு, கிராமத்துலேயே இருக்குது அப்படியே. ஓகேங்களா? வீடுகள்லாம் வசிக்கிற இடத்துலையே இருக்குது பாருங்கள். அப்படியே சைட்டுக்கு நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் வீடுங்க. அந்த டேர்னிங் திரும்புது இல்லைங்களா, ரைட் சைடு, அங்கேருந்து ஃபுல்லாக வீடுங்க ஸ்டார்ட் ஆகுது சார். ஓகேங்களா? ஆறு ஏக்கரு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் ஒரு கம்பம் தருது இல்லைங்களா, அதுலேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். அதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். மொத்தம் ஆறு ஏக்கர் சார். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள், கிட்டத்தட்ட நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு நானூறு அடி வரும் சார். நீங்கள் பார்க்குறது எல்லாமே சைட் சார். ஆறு ஏக்கரு புஞ்ச நிலம், கிராமத்துக்கு அருகாமையிலேயே இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு வந்து சர்வீஸ் கிணறு இல்லை சார். முக்கியமாக என்னென்னா சர்வீஸ் கிணறு இல்லை, இது ஃபுல்லாக ட்ரை லேண்டு தான் சார். சைட்டு உள்ளே போகலாம் வாங்க. நிறைய பேர் லோ ப்ரைஸில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு ஏற்ற சைட்டு தான் இது. ஓகேங்களா? ஸ்டேட் பைபாஸ்லேருந்து நம்ம லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தாங்க வரும். ஸ்டேட் பைபாஸ்லேருந்து நம்ம லேண்டுக்கு சரியாக ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான் வரும். டவுனுக்கும் நம்ம சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தாங்க வரும். டவுனுக்கும் ஒரு பெரிய டவுனுக்கும் நம்ம சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தாங்க வரும். ஓகேங்களா? அதேமாரி சைட்டில் பாறைங்க இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய பாறை இல்லை, சின்ன சின்ன பாறை. நீங்கள் தெரிது பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி சைஸில் கேப் விட்டு கேப் விட்டு தாங்க இருக்குது. சின்ன சின்னதாக கல்லுங்க இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடிய கல் தான், ரொம்ப எடுக்க முடியாத பாறைங்கள்லாம் கிடையாது, எல்லாமே எடுக்கக்கூடிய கல் தான். ஆறு ஏக்கரு ட்ரை லேண்டு, சர்வீஸ் கிணறோ எதுவும் கிடையாது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. தெள்ளார் தெள்ளார்லேருந்து சரியாக ஒரு நாலாவது கிலோமீட்டர் அல்லது அஞ்சாவது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஒரு சைட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாம் சார். ஒரு சென்டோட விலை பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் இருக்குது சார். சைட்டோட ஃப்ரண்டேஜ் பாருங்கள், இதோ பனைமரம் தருது இல்லைங்களா, அது தார் ரோடுங்க, அது கார் வருது பாருங்கள். ஓகேங்களா? இந்த பனைமரத்துலேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே பாருங்கள், அது வீடுங்களாம் இருக்குங்களா, லாஸ்ட்டாக ஒரு கம்பம் தருது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். கிட்டத்தட்ட ஒரு ஒரு முந்நூறு நானூறு அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ஓனர் இங்கேயே தான் இருக்கார். ப்ரைஸ் நெகோஷியபிள், நம்ம பே பேசி சைட்டு கம்மி பண்ணி வாங்கலாம். நல்ல மேடான பகுதி தான், தண்ணி நிற்கக்கூடிய பகுதி இல்லை. ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you sir.